ஓய்வு பெற்ற போக்குவரத்து உதவி பொறியாளர் வீட்டின் பூட்டை உடைத்து 180 சவரன் தங்க நகை மற்றும் 2 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கொள்ளை. ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தினகிரி அருகே உள்ள எஸ்பி நகர் பகுதியில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து உதவி பொறியாளரான சிட்டிபாபு வயது 62 மற்றும் அவரது மனைவி லட்சுமி வயது 52 ஆகிய இருவரும் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை பகுதியில் நடந்த உறவினரின் இறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நேற்று காலை சிட்டிபாபு மற்றும் அவரது மனைவி லட்சுமி ஆகிய இருவரும் வீட்டை பூட்டிவிட்டு சென்னைக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் இன்று வீட்டு வேலை செய்வதற்காக வந்த பெண் பணியாளர் வீட்டின் கதவு பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததோடு வீட்டின் உரிமையாளர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் வீட்டின் உரிமையாளர்கள் வீட்டிற்கு வந்து சோதனை செய்து பார்த்தபோது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த 180 சவரன் தங்க நகை மற்றும் 2 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கொள்ளையடிக்கப்பட்டு இருப்பதாக வீட்டின் உரிமையாளர்கள் முதற்கட்ட தகவலாக தெரிவித்துள்ளனர். மேலும் நடைபெற்றிருக்கும் கொள்ளை சம்பவம் குறித்து ரத்தினகிரி காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு குற்றவாளிகளை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.